வணக்க நண்பர்களே, எழுத படிக்க தெரியாத ஒரு ஏழை ஒரு மாதா கோவிலில் மணியடிக்கும் வேலையை பல ஆண்டுகளாக பார்த்து வருகின்றான். அந்த மாதா கோவிலுக்கு ஒரு புதிய பாதிரியார் வருகின்றார். அவர் மணியடிக்கும் ஆள் எழுத படிக்க தெரியாதவன் என்பதை அறிந்து, எழுத படிக்க தெரியாத ஒருவர் சர்ச்சில் வேலை செய்ய அனுமதி கிடையாது. உன்னை எப்படி வேலைக்கு சேர்த்தார்கள்? இன்னும் 15 நாள் உனக்கு அவகாசம் தருகின்றேன். அதற்குள் நீ எழுத படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையேல் உன்னை சர்ச்சு வேலையிலிருந்து நீக்கம் செய்து விடுவேன் என்று எச்சரித்து அனுப்புகின்றார். இரவு வீடு திரும்பிய அவன் தன் மனைவியிடம் பாதிரியார் சொன்னதை வருத்தத்துடன் கூறி, இத்தனை வயதுக்கு பிறகு நான் எங்கிருந்து எழுத படிக்க கற்றுக்கொள்வேன்? அதுவும் 15 நாளில் முடிகின்ற காரியமா என்று கூறி வருந்துகின்றான். அவன் மனைவி ஆறுதல் கூறி, வேறு வேலை ஏதாவது பாருங்களேன் என்கின்றார். இந்த மணி அடிக்கும் வேலையை தவிர எனக்கு வேறு என்ன வேலை தெரியும் என்று வருத்தத்துடன் சொல்லிக்கொண்டே இரவு சாப்பாட்டை முடித்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே நடந்து சற்று தூரம் சென்றான். மன அமைதி பெறலாம் என்ற எண்ணத்தில் கால் போன போக்கில் நடந்தான். ஒரு சிகரெட்டு பிடிக்க வேண்டும் போல் தோன்றுகின்றது. ஆனால் வழியில் கடை எதுவும் இல்லை. சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் சென்ற பிறகே ஒரு கடை இருக்கின்றது. அங்கு சென்று சிகரெட்டு பிடித்துவிட்டு வீடு திரும்புகின்றான். திரும்பும் வழியில் மீண்டும் ஒரு சிகரெட்டு பிடிக்க தோன்றுகின்றது. ஆனால் திரும்பவும் 1 கிலோமீட்டர் தூரம் சென்று நடக்க வேண்டும். இப்படி அவன் நினைத்த வேளையில் ஒரு யோசனை தோன்றுகின்றது. இந்த 1 கிலோமீட்டர் தூர இடைவெளியில் நாம் ஒரு சிறு கடை போட்டு சிகரெட்டு பீடி விற்றால் என்ன? இந்த யோசனையில் மறுநாள் ஓரிடத்தில் தரையில் துணி விரித்து சிகரெட்டு, பீடி, தீப்பெட்டி ஆகியவற்றை விற்க தொடங்குகின்றான். விரைவிலேயே அது ஒரு பெட்டி கடையாக வளர்ந்து பிறகு எல்லா பொருட்களும் விற்கும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஆகிவிடுகின்றது. பின்னர் நகரின் முக்கிய இடங்களில் அது கிளைகளை உண்டாக்கி அக்கம் பக்கத்து ஊர்களிலும் கிளை பரப்புகின்றது. இப்போது அவன் குறிப்பிடத்தக்க கோடீஸ்வரர்களுள் ஒருவன். வங்கியில் அவன் பணம் கோடிக்கணக்கில் சேர்ந்திருக்கின்றது. அந்த வங்கிக்கு புதிதாக ஒரு மேனேஜர் வருகின்றார். இவன் கணக்கில் ஏகப்பட்ட பணம் வெறுமனே முடங்கி கிடப்பது பார்த்து, இதை அதிக வட்டி கிடைக்கும் திட்டங்களில் அவர் முதலீடு செய்யலாமே என்று கூறி அவனை வரவழைத்து விஷயத்தை சொல்கின்றார். இவன் வங்கி மேனேஜரை பார்த்து, எனக்கு வங்கியில் உள்ள முதலீட்டு திட்டங்கள் பற்றி எதுவும் தெரியாது. அதனால் சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் சும்மா போட்டு வைத்திருக்கின்றேன் என்கின்றான். அதையெல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். இதோ இந்த விண்ணப்பத்தில் ஒரு கையெழுத்து மட்டும் போடுங்கள், மற்றதை வங்கி நிர்வாகம் பார்த்து கொள்ளும் என்கின்றார் மேனேஜர். அவன் எனக்கு கையெழுத்து போட தெரியாது, நான் எழுத படிக்க தெரியாதவன் என்கின்றான். மேனேஜர் ஆச்சரியத்துடன், என்ன, உங்களுக்கு எழுத படிக்க தெரியாதா? எழுத படிக்க தெரியாமலேயே இவ்வளவு பணம் சம்பாதித்து இருக்கிறீர்களே, இன்னும் எழுத படிக்க தெரிந்திருந்தால் என்ன செய்திருப்பீர்கள் என்று சொன்னார். இவன் அமைதியாக சொன்னான், எழுத படிக்க தெரிந்திருந்தால் நான் மாதா கோவிலில் மணி அடித்து கொண்டிருந்திருப்பேன். இந்த கதையின் நீதி, இந்த கதை உணர்த்தும் உண்மை, தனக்கு மாதா கோவிலில் மணியடிக்கும் வேலை போய்விட்டதே என்று மனம் குலைந்து போகாமல் அவன் உறுதியுடன் அடுத்த கட்ட வேலையில் ஆர்வத்துடன் இறங்கியது. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் யாருக்குத்தான் இல்லை? சாதனைக்கான ஆதார சக்தி உங்களுக்குள்ளே எங்கே ஒரு மூலையில் உறைந்து கிடக்கின்றது. அதை தூண்டிவிட்டு எழ செய்தால் நீங்கள் எதிர்பார்த்திராத அசுர உயரத்திற்கு உங்களை கொண்டு செல்லும் என்பதே நிதர்சனம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.